கேரளா மாநிலம் திருச்சூரில் மிகப்பெரிய கொள்ளை சம்பவம் நடந்திருக்கு. இந்த சம்பவத்தை பண்ணது யாருன்னா ஹரியானா மாநிலத்தைச் சேர்ந்த மேவாட் கொள்ளையர்கள் அப்படின்னு அழைக்கப்படுற ஒரு கொள்ளை கூட்டம் தான். இவனுங்க குறிப்பாக ஏடிஎம்ல மட்டும்தான் கொள்ளையடிக்கிறானுங்க. அதுவும் எஸ்பிஐ ஏடிஎம் மட்டும்தான். என்ன காரணம்னு பார்த்தா எஸ்பிஐ ஏடிஎம் தான் எப்பவுமே வந்து பணம் அதிகமாக வச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்றானுங்க. கொள்ளையடிக்கிறதுக்கு வெல்டிங் கன்னை தான் வந்து இவங்க யூஸ் பண்றானுங்க. ஹரியானா, டெல்லி இந்த மாதிரி இடத்துல இருந்து இங்கே மெட்டீரியல் வந்து எடுத்துட்டு வரானுங்க. வரும்போது கூடவே கிரெட்டா கார் ஒன்று எடுத்துட்டு வரானுங்க. இங்கே வந்துட்டு இந்த கிரெட்டா கார் மூலியமா ஏடிஎம்ல கொள்ளையடிக்கிறானுங்க. அப்படி கொள்ளையடிச்சுட்டு பாலக்காடு வழியா தமிழ்நாடு போய் தப்பிச்சு போயிடலாம் அப்படின்னு வர்றப்ப தான் பாலக்காட்டில் செக் போஸ்ட்ல மாட்டுறானுங்க. ஆனால் அங்கேருந்து தப்பிச்சு வந்துடுறானுங்க. கடைசியாக நாமக்கல் வர்றப்ப இந்த வண்டினால இங்கே வந்து சாலை விபத்து ஏற்படுது. உடனே இங்கே இருக்க போலீஸ் இவங்களை விரட்டி போறாங்க. விரட்டி போய் மடக்கிடுறாங்க. பதிலுக்கு அவனுங்க தாக்குதல் நடத்துறானுங்க. போலீஸும் இது அவங்கள தாக்குறாங்க. கடைசியாக விசாரிக்கப்ப தான் தெரிய வருது இவனுங்க கேரளாவில் ஏடிஎம்ல கொள்ளையடிச்ச கொள்ளை கும்பல் அப்படின்னு. இதே மாதிரி தான் தொண்ணூத்தாறு அந்த காலகட்டத்தில் பவானியா கொள்ளை கும்பல் அப்படின்னு கொடூரமாக கொலை பண்ணி திருட ஒரு கொள்ளை கூட்டம் இருந்துச்சு. அவனுங்க பார்த்தீங்கன்னா குறிப்பாக தேசிய நெடுஞ்சாலையில் இருக்க தனிமை வீடுகள் மட்டும்தான் திருடிக்கிட்டு இருப்பானுங்க. அந்த காலகட்டத்தில் முதல்வராக இருந்த செல்வி ஜெயலலிதா அவர்கள் வந்து இவனுங்களை சுட்டு பிடிக்க கூட உத்தரவு போட்டாங்க.